மொத்த நில நிர்வாகத்துக்கும் தாய், எல்லா நில நிர்வாகத்துக்கும் தாய். இப்போ மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு இப்பொழுது உள்ளாட்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. மதுரை கார்பரேஷன் கட்டுப்பாட்டில் இருக்கு. பெருந்துறையில ஒரு சுடுகாடு, தனியார் சுடுகாடா இருக்கு. அது இப்போது ஒரு ட்ரஸ்ட் நடத்துது. அதுக்கு லீஸுக்கு கொடுத்தது உள்ளாட்சித்துறை கொடுத்தது. உங்களுக்கு புரியுதா? டெம்பரவரியா நடத்திக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும். இப்போ இந்த உள்ளாட்சித்துறைக்கு அந்த நிலம் சொந்தமா? டைட்டில் அவங்களுதான். அதே போல நீர்நிலை இருக்கு, அது பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்போ இடம் பொதுப்பணித்துறை தான். சொல்லுங்க.
கிடையாது.
நிலத்துக்கு எல்லாருக்குமே தாய் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான். டைட்டில் வந்து யார்கிட்ட இருக்கு? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல தான் இருக்கு. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல தான். சார் டைட்டில்னா என்ன சார்?
டைட்டில் தலைப்பு.
டைட்டில்னா ஆவண உரிமை, தலைப்புரிமை, தலைப்புரிமை ரைட்டுங்களா? யார்கிட்ட இருக்கு சார்? நிலத்துல ரெண்டு உரிமை இருக்கு, ஆவண உரிமை, அனுபவ உரிமை. ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிறது போல ஆவண உரிமை, அனுபவ உரிமைன்னு ரெண்டு இருக்கு. ஆவண உரிமை என்பது மொத மொத அவங்களுக்கு அரசுகிட்ட இருந்து இறங்கியிருக்கும். மொத மொத அரசுகிட்ட இருந்து ஒருத்தருக்கு இறங்கியிருக்கும். மொத மொத ஆரிஜின். எப்படி நான் வழக்குக்கு ஒரு ஆரிஜின் சொன்னோம், வழக்கின் மூலம், அது போல சொத்தோட மூலம், அது சொத்தோடைய மூலம். ஒரு மார்க்கெட்டுக்கு போறீங்க, மீன் வாங்கிட்டு வர்றீங்க. வாங்கிட்டு வந்த மீன் என்னதுன்றீங்க. இப்ப மீனோட உரிமை யார்கிட்ட இருக்கு? வாங்கவங்க கையில இருக்குது.
ஆமா.
அந்த மீனை அவங்க யார்கிட்ட இருந்து காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க? வியாபாரிகிட்ட இருந்து. வியாபாரி யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு?
மீனவர்.
ஒரு ஏலம் கூட்டுறவு ஏலத்துல இருந்து எடுத்திருப்பார்.
சரி, ஒரு ஏலம்
அந்த ஏலத்து கம்பெனிக்கு மீன் எப்படி வந்திருக்கும்?
மீனவர்
அந்த மீனவருக்கு எப்படி வந்திருக்கும்?
அவர் கடல்ல
இந்த நாட்டுல ஒண்ணு இருக்கு, யாரு போய் முத முத ஒரு பொருளை எடுத்தாலும் அந்த பொருள் அவனுக்கு சொந்தம். அது ஒரு கோட்பாடு, டாக்டர் சட்ட கோட்பாடு. நிலால முத முத போய் கொடி நட்டுட்டீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு சொந்தம். அமெரிக்கால போய் ஒரு இடத்த நீங்க புடிச்சிட்டீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு சொந்தம். இப்படிதான் இருந்தது காலகாலமா. இந்த மீன் யாருக்கு சொந்தம்? முத முத எடுத்தவங்க.
அதுதான் டைட்டில். முதல் உரிமை என்னது? அவன்கிட்ட தான் இருக்கு. அவன் எடுத்து வந்து காசுக்கு அதை வித்துட்டான். ரைட்டுங்க சொல்ல வருது. அதே போல ஒரு சொத்துக்கும் முத முத இந்த அடுத்தடுத்த டிரான்சாக்சன் நடந்தது இல்லை, அதுதான் பத்திரம். அடுத்தடுத்த டிரான்சாக்சன் நடக்குது இல்ல, எல்லா பத்திரமும் மூல உரிமை கிடையாது, அது ஒரு டிரான்சாக்சன். எல்லா பத்திரமும் மூல உரிமை கிடையாது, அது ஒரு பரிவர்த்தனை டிரான்சாக்சனோட ஆவணம். ஏதாவது ஒரு பத்திரம் முதல் பத்திரம் இருக்கும், அதுதான் மூல பத்திரம். அதான் முதல் பத்திரம், மூல பத்திரம். அப்போ அந்த மூல பத்திரத்துக்கு மூல உரிமை இருக்கு, அதுதான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். என்னது? பத்திரம் முதல்லையா பட்டா முதல்லையா?
பத்திரம் பத்திரம் தான் முதல்ல.
பட்டா தான் முதல்ல. என்னது? பத்திர ஆபீஸ் 1863, ரைட்டா? நிலம் இறங்கின செட்டில்மெண்ட் 1802. வெள்ளைக்காரங்கிட்ட வந்த பிறகு அவங்க கொடுக்குறாங்க, ரைட்டுங்களா? அதாவது எல்லா நிலங்களும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. மூல உரிமை மூலம் என்னது? இப்போ அந்த மாவட்டத்துல, மதுரை மாவட்டத்துல எல்லா நிலங்களுக்கும் டைட்டில் வச்சிருக்கிறவர் கலெக்டர். மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு டைட்டில் வச்சிருக்கிறவர் கலெக்டர். அவர் என்ன பண்றாரு? உள்ளாட்சித்துறைக்கு தராரு. நீங்கள் பேருந்து வசதிகளுக்காக நிறுத்தத்துக்கு இந்த இடத்த நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், ஹேண்ட் ஓவர் பண்றேன். அதுக்கு பேர் ஏலியனேஷன் பேர். என்னது? ஏலியனேஷன் பேர், நிலப்பரிமாற்றம்னு பேர். அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. இப்போ சொத்து இப்போ மாநகராட்சிக்கு வந்துருச்சு. இப்போ புதிய மேயர் ஒருத்தர் வர்றாரு, நான் இதை பெரிய மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஆக்க போறேன், இதை வந்து நான் வந்து ஒரு பெரிய காலேஜ் ஆக்க போறேன். பயன்பாடு மாற்றத்தை செய்கிறார். என்னது?
பயன்பாடு
பயன்பாட்டு மாற்றத்தை செய்ய போறார். பஸ் ஸ்டாண்டு வேணாம், அது செய்ய அவருக்கு ரைட்ஸ் கிடையாது. என்னது? கலெக்டர் உள்ள வந்து என்ன சொல்லுவாருன்னா, டைட்டில் என்னது, உன்கிட்ட பஸ் ஸ்டாண்டுக்காக கொடுத்துருக்கேன், நீ உள்ளாட்சி துறை இப்போதைக்கு பட்டாதுல இருக்கு, உள்ளாட்சித்துறை பேர்ல இருந்தது, நீ பாத்துக்கிற, பஸ் ஸ்டாண்ட் நடத்துற, நீ நடத்தல. என்னது? நீ வந்து நடத்தல, என்கிட்ட திருப்பி கொடுத்துடணும். என்னது? இதுதான் அரசு துறைகளுக்குள்ள நிலத்துக்கும் மற்ற துறைகளுக்கும் இருக்கிற வித்தியாசம், கவனிக்கணும்.
சென்னையில் அம்பேத்கர் பாலம் ஒரு இடம் இருக்கு மயிலாப்பூர்ல. அடையாறுல இருந்து வந்தார் அண்ணன், தெரியல, அம்டவராசி வராதா? லைட் ஹவுஸ் பக்கத்துல அம்டவராதி, ஹாமில்டன் வராது, எல்லாம் அம்பேத்கர் பாலம், ரைட்டுங்களா?
முட்டவராஜி.
எல்லாம் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்கள் இருக்கிற இடம். அங்க ஒரு பக்கிங்காம் கால்வாய் போகுது. என்ன போகுது?
பக்கிங்ஹாம் கால்வாய்.
பக்கிங்காம் கால்வாய் போகுது. அந்த ஓரமா எல்லாரும் உட்காந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. உள்ள போயிட்டீங்கன்னா வட சென்னை தான். என்னது வட சென்னை படம் பார்த்துருக்கீங்க இல்லையா?
வட சென்னை.
அது ரியல் வட சென்னை அங்கதான் இருந்தது, ரைட்டுங்களா? அந்த ஹீரோவே அங்கதான் இருந்தாரு. அங்க உள்ள அது பக்கத்துல தான் என்னோட பள்ளிக்கூடம் சாந்தோம் மயிலாப்பூர்ல. அதெல்லாம் ரொம்ப பரிச்சயம் இந்த ஏரியா. அந்த ஏரியால என்ன பிரச்சனை அப்படின்னா, பக்கத்துல ஸ்லம் போர்டு, குடிசை மாற்று வாரியம், அது ஒரு அரசு கான்ஸ்டியூட்டன் அமைப்பு, தமிழ்நாடு அரசு சட்டப்படி உருவாக்கப்பட்ட ஒரு பாடி. அவங்க வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்குற ஒரு இடம். அவங்களுக்கு அங்க இடம் இருக்கு, அதுல அவங்க வீடு கட்டி கொடுக்குறாங்க. அவர்களுக்கு ஒரு பாதை தேவைப்படுது, வண்டி போய் அதற்கு இவங்களை காலி பண்ணணும். யார? இந்த குடி ஸ்லம் போர்டுல இருக்கிறவங்கள காலி பண்ணணும். அப்ப என்ன செய்யறாங்க, அந்த தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அதிகாரிகள், நீங்கள் ஆக்கிரமிப்பை காலி செய்யுங்கள், நீங்கள் ஆக்கிரமிப்பை காலி செய்யுங்கள் அப்படின்னு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸ் எடுத்துட்டு என்கிட்ட வராங்க. அப்ப நான் பார்க்குறேன், இந்த ரெவன்யூல பார்க்குறேன், அது பொதுப்பணித்துறையா இருக்கு. என்னவா இருக்கு? பட்டால பிடபிள்யூடின்னு எழுதியிருக்கு. அந்த survey number Buckingham canal பொதுப்பணித்துறைன்னு கம்ப்யூட்டர் பட்டால இருக்குது. பொதுப்பணித்துறையில இருக்கிறதுக்கு ஆக்கிரமிப்பு அகற்றன்னு டிஎன்பிஹெச்பிக்காரன் எப்படி வருவான்? வரக்கூடாதாச்சே அப்படின்ட்டு நான் கலெக்டருக்கு ஒரு RTI போட்டேன். ஏன்னா பொதுப்பணித்துறைக்கு தேவையில்லைன்னு இடம் ஒப்படைச்சா இடத்த அவன் கலெக்டர்கிட்ட தான் ஒப்படைக்கணும்.
ம் ஆமாம்.
இது தெரியணும் உங்களுக்கு, கலெக்டர்கிட்ட ஒப்படைக்கணும். அதுக்கப்புறம் டிஎன்ஹெச்பி எனக்கு வழி வேணும்னு கலெக்டரேட் அவன்
கலெக்டர் கேட்கணும்.
கேட்கணும், ரைட்டுங்களா? இந்த ப்ரொசீஜர் முடியல. எந்த ப்ரொசீஜர் முடியல? வழி கேட்கிற ப்ரொசீஜர் முடியல. ஆனா டிஎன்ஹெச்பி பொதுப்பணித்துறைக்கு இது தேவையில்லை, எங்களுக்கு பாதை தேவை, எங்களுக்கு நீங்க வாங்கி ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போட்டிருக்கான். ஆனா அந்த பெட்டிஷன்ல இந்த இடம் காலியா இருக்குன்னு போட்டிருக்கான். என்ன போட்டிருக்கான்?
காலியாக.
நான் RTIல அதை தான் கேட்டேன். என்ன கேட்டேன்னா, கலெக்டர் கிட்ட தமிழ்நாடு அரசு இந்த சர்வே நம்பர்ல உங்களுக்கு டிஎன்ஹெச்பி சார்பா ஏதாவது மனுக்கள் வந்திருந்தா அதோடைய தகவல் அவங்க கேட்டு, ஏலியனேஷனுக்காக கேட்டு வந்திருந்தா அதோட தகவலை கொடுங்க அப்படின்னு கேட்டேன்.
அங்கிருந்து தகவல் வந்துருச்சு. அப்படியே அவங்க கேட்டிருக்காங்க, பட் பெண்டிங்ல இருக்குன்ட்டு. அதையும் எடுத்துக்கிட்டு அந்த எஸ்பி, அந்த ஆபீசர் இருக்கான்ல, எந்த ஆபீசரு நோட்டீஸ் கொடுத்தாங்க காலி பண்ணுங்கன்ட்டு, அந்த தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு வீட்டு குடிசை மாற்று வாரியம் ஸ்லம் போர்டு, அந்த நோட்டீஸையும் எடுத்துக்கிட்டு சட்ட அதிகாரமே இல்லை.
TNH ஹவுசிங் ம்.
இந்த படிக்காத மக்களா இருக்கா பார்த்தா அனுப்புறான் லெட்ரு. அவன் நீங்க அங்க போனீங்கன்னா அருவான் இருப்பான், பேப்பரை பார்த்தா பயப்படுவான். என்னது நீங்க அமிதாப் பச்சன்ல பாத்தீங்கன்னா அவன் பயங்கரமா நின்று பேசவே மாட்டாங்க அந்த மக்கள்கிட்ட.
பேப்பரை பார்த்து.
நீங்க இந்த வட சென்னையில அந்த வெற்றிமாறன் படத்துல வருது தனுஷ் வராருல, அந்த பாத்தீங்களா அந்த படம் பாத்தீங்களா? அந்த வெற்றிமாறன் வட சென்னை.